எல்லாருக்கும் வணக்கம். நாடகம் பார்க்கும் முதல் நீங்கள் புத்தகங்களை பற்றியெல்லாம் நிறைய இங்கே பேசினவே உங்களுக்கு கேட்டிருப்பீங்க. இன்றைக்கு இந்த புத்தகங்கள் இன்றைக்கு நாளைக்கு நாளண்டைக்கு எல்லாம் இங்கே இருக்கும். அவங்களுக்கான கதை புத்தகங்கள் எல்லாம் இருக்குது. கதை புத்தகம் வாசிக்க விருப்பமா? விருப்பமா? இந்த நாடகத்தை பார்க்கும் முதல், நாங்கள் நாடகம் பார்க்கும் முதல் ஒரு மருந்து கொடுக்குறது. குடிப்பீங்களா மருந்து? இந்த நாடகம் பார்க்குறோன்னா ஒரு சின்ன மருந்து குடிச்சிட்டு தான் பார்க்கலாம். குடிப்போம் மருந்து. ரைட், நாங்கள் ஒரு சின்ன விளையாட்டு விளையாடுவோமா? விளையாடுவோமா? என்ன ஓமட்டு சொல்லு எல்லாரும். எல்லாரும் கைதட்ட தெரியுமா? ரைட், கைதட்டு நல்லா. ரைட், இப்ப சின்ன விளையாடு இருந்த வழியே விளையாடலாம். ஓடி போய் அங்க விளையாட தேவையில்லை. நான் ஓமண்டு சொன்னா நீங்க இல்லையென்று சொல்லணும். என்ன சொல்லணும்?
இல்லை.
ஓமண்டா இல்லையண்டா இல்லையண்டா ஓ.
இல்லை.
இது என்னன்னு தமிழ்ல என்னன்னு சொல்றோம் நீங்கள்? இதை எப்படி சொல்ற சொல்லுவேன்? ஆ, எதிர் சொல்ல எதிர் சொல்ல. ரைட், இப்ப நான் ஓமண்டு சொன்னா இல்ல, அதான் விளையாட்டா? எல்லாம் ரெடியா? கதிரை எல்லாம் நிமிர்ந்திருந்து மூச்செல்லாம் ரைட், ரெடி.
ரெடி.
ஓ
இல்ல.
ஓ ஓ இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லணுமா?
இல்ல. இல்ல.
ரைட். ஓ ஓ ஓ ஓம் ஓம்
இல்ல. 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 இல்ல.
ஓம் ஓம்.
இல்ல. இல்ல.
இல்ல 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 இல்ல.
ஓமாம்.
ஓமோ ஓமோ இல்ல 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 இல்ல.
இல்ல. இல்ல. இல்ல. இல்ல. ஓமாம். ஓமாம். ஓமாம்.
இல்ல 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 இல்ல.
ஓமாம். ஓமாம்.
ஓம் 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 ஓம்.
இல்ல. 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 இல்ல.
ஓம் ஓம் இல்ல இல்லையோ
இல்ல. இல்ல. ஓம். ஓம் இல்ல.
இல்லையோ. என்ன சொல்றீங்க? இல்லையோ உமக்கு?
ஓம் இல்ல.
ஓம் இல்ல, நான் மாத்தி சொல்றேன். இல்லையோ இல்லையோ ஓம் இல்ல.
ஓம்
ஓம் ஓம் ஓம் ஓம் இல்ல. ஓம் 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 இல்ல. இல்ல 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 ஓம்.
ஓமாம் இல்ல.
சரி, கட்டிக்கார். இப்ப நான் வான்னு சொன்னா நீங்க போன்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? வாண்டா போ. வா வா போ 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 போ.
போ. போ. வா. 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 போ.
வா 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 போ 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 போ
போ. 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 வா. வா. வா.
ஓம் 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 வா வா வா. ஓம் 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 வா வா வா. இல்ல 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 போ போ போ. ஓம் வா ஓம் வா. இல்ல போ.
இல்ல போ. ராய் கட்டிக்காரர். என்ன நீங்கள் வகுப்பறையில கூட ஒரு ஆள் இதை சொல்ல விளையாடலாம். நீங்க ஒரு பாடம் நடக்கிறதுக்கு முன்னம் இப்படியானது சின்ன விளையாட்டுகள் எங்களுக்கு மகிழ்ச்சியாயும் இருக்கும். எங்களோட சிந்தனையை வந்து ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்தும். ஏன்னா இப்படி நிறைய வார்த்தை விளையாட்டுகள் நிறைய இருக்குது. கேள்வி கேட்டு விளையாடெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே? என்ன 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 கூலை வாழை கூலை என்ன வாழை அதெல்லாம் இருக்குல்ல? ஆ அதெல்லாமே நீங்கள் வகுப்பறையில இருந்தபடி பாடி ஆடி விளையாடக்கூடிய விளையாட்டு. சரி, இப்ப இந்த நாடகத்தை பார்ப்போம்.
பட்டணத்தை பார்க்க ஒரு தாத்தா வந்தாரா, ஒரு தாத்தா வந்தாரா, குட்டி ஊரில இருந்து அவர் இங்கே வந்தாரா.
பட்டணத்தை பார்க்க ஒரு தாத்தா வந்தாராம், ஒரு தாத்தா வந்தாராம், குட்டி ஊரிலே இருந்து அவர் இங்கே வந்தாராம், குட்டி ஊரிலே இருந்து அவர் இங்கே வந்தாராம்.
வானுயர்ந்த கட்டடங்கள்,
ஏராளம் ஏராளம்,
வாகனங்கள் அப்பப்பா,
தாராளம் தாராளம்,
வானுயர்ந்த கட்டடங்கள்,
ஏராளம் ஏராளம்,
வாகனங்கள் அப்பப்பா,
தாராளம் தாராளம்,
வண்ண வண்ண ஆடை விற்கும் பெண்ணம் பெரிய கடைகளும்,
வண்ண வண்ண ஆடை விற்கும் தென்னம் பெரிய கடைகளும்.
காரம், இனிப்பு, கடலை, சுண்டல், குளிர்பானம் விற்கும் குட்டி கடைகள்.
தாத்தா கண்டாரா அவர் இங்கே கண்டாரா, தாத்தா கண்டாரா அவர் இங்கே கண்டாரா.
தாத்தா கண்டாராம், அவர் இங்கே கண்டாராம்.
லாலல்லல்லலாலல்லல்லாலல்லல்லா லல்லல்லாலல்லல்லாலல்லல்லாலல்லல்லா
பிள்ளைகள் இது எல்லாம் கண்ட தாத்தா தானும் ஏதோ ஒரு பொருளை வாங்க நினைச்சார். அது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். ஆ, சத்தத்தை காணல. ஆ, குடை.
அழகழகாய் குடைகள் விற்கும் கடையை கண்டாராம்.
அழகழகாய் குடை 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 குடை, மலிவான குடை, மலிவான குடை, வர்ணமான குடை, குடை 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 குடை, அழகான குடை, மலிவான குடை, குடை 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 குடை.
அழகான குடை, மலிவான குடை, குடை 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 குடை.
அழகழகாய் குடைகள் விற்கும் கடையை கண்டாராம். அந்த குடையை பிடித்து ஆட்கள் போகும் வடிவை கண்டாராம். அழகழகாய் குடைகள் விற்கும் கடையை கண்டாராம். அந்த குடையை பிடித்து ஆட்கள் செல்லும் வடிவை கண்டாராம். தாத்தா கண்டாராம், ஒன்றை வாங்கி கொண்டாராம். தாத்தா கண்டாராம், ஒன்றை வாங்கி கொண்டாராம்.
தாத்தா, நீங்கள் கையில புது குடை வச்சிருக்கிறீங்க, உதம் பிடிச்சு கொண்டு போகலாம் தானே?
ஆ ஆ ஆ இது புது குடை, இத நான் இப்ப விதிக்க மாட்டேன். ஊருக்கு கொண்டு போய் எல்லாருக்கும் காட்டித்தான் விதிப்பேன்.
அப்படியா?
ஆ.
ஆ, பட்டணத்தை பார்க்க போன தாத்தா
புது குடையை வாங்கிக் கொண்டு ஊருக்குள்ளே போனாரா. புது குடையை வாங்கிக் கொண்டு ஊருக்குள்ளே போனாரா.
ஊருக்கு போறதுக்கு இன்னும் நிறைய தூரம் இருக்குது. ஆ, ஆ. கொஞ்ச நேரம் இந்த மரத்தடியில இருந்துட்டு போவோம் என்ன?
ஏன் இங்கு வந்தார் குரங்காரும் தேடியவர் வந்தாரா? காயனிக தேடியவர் வந்தாரா? ஏன் இங்கு வந்தார் குரங்காரும் தாவி பாய்ந்து ஆடிப்பாட வந்தாரா? தாவி பாய்ந்து ஆடிப்பாட வந்தாரா? ஏன் இங்கு வந்தார் குரங்காரும் காடு விட்டு காடு செல்ல வந்தாரா? காடு காடு செல்ல வந்தாரா, சேட்டைகள் செய்திட வந்தாரா, சேர்ந்து மகிழ்ந்திட வந்தாரா, சேட்டைகள் செய்திட வந்தாரா, சேர்ந்து மகிழ்ந்திட வந்தாரா.
நடுக காட்டுக்குள்ளேயே இருக்கேனுமே, காடு மேலுக்கும் தானே. இங்க ரோட்டு பக்கம் வந்தா இங்கேயும் ஒன்றையும் காணேல. ஆ? பிள்ளைய மரத்தடியில ஒரு தாத்தா நல்ல நித்திர கொள்ளுற. பார்த்தா பட்டணம் போய் மாற மாதிரி கிடாக்கு. ஏதாவது வச்சிருப்பேன். ஒன்றும் இல்லை. புள்ளிய புள்ளிய, இது என்ன? இது குடி குடியண்டா. ஆ, மனுஷர் மழைக்கு பிடிக்கணும், வெயிலுக்கு பிடிக்கணும். அது என்ன? ஆ, இது எனக்கு நல்லா உதவும் நினைக்கிறேன். ஓ ஆ, மரத்தில காய் பழங்களை புடுங்க. ஆ, போட்டு கொண்டு போ.
மரத்துல குழுவி தொங்கி ஆட.
லா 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 லா. குரங்காரின் கையிலே குடை கிடைத்தது, நல்ல குடை கிடைத்தது. குரங்காரின் கையிலே குடை கிடைத்தது, நல்ல குடை கிடைத்தது. காளான் போல் வட்டமான குடை கிடைத்தது, காளான் போல் வட்டமான குடை கிடைத்தது. காட்டு வழி பாதையிலே அது கிடைத்தது, காட்டு வழி பாதையிலே அது கிடைத்தது. ஐயோ
ஐயோ ஐயையோ, தாத்தா வாங்கி வந்தா கூட இந்த கூடை.
ஐயையோ, தாத்தா வாங்கி வந்த கூடை இந்த கூடை.
ஐயையோ, தாத்தா வாங்கி வந்தா கூட இந்த கூடை.
ஐயோ.
நல்லா களைப்பாரியாச்சுது. ஆ. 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 ஐயோ, என்ற பை எங்க? என்ற பை? ஆ ஆ என்ற கூட, ஐயோ என்ற கூட எங்க? ஆசைப்பட்டு வாங்கின கூட, எல்லாருக்கும் கொண்டே காட்ட வேணும் கொண்டு நினைச்சு வாங்கின கூட எல்லாம் போச்சு.
என்ன பாக்குறீங்க? இப்ப எல்லாரும் என்ன குடக்குரங்காரன்னு தான் கூப்பிடணும். ஓ, சிலர் இத தனக்கு தர சொல்லி காக்கினோம். எனக்கு இதால எவ்வளவு தேவைகள் இருக்குது.
பிள்ளை, நான் ரோட்டு பக்கம் போய் வாரேன். குடைய கவனமா பார்த்து கொள்வீங்களே? உண்மையா? எல்லாத்தையும் பார்த்து கொள்ளுங்க.
பிள்ளைகள் திரும்பவும் தாத்தா வந்து நிக்கிறாருன்னு பாக்குறீங்களே. திரும்பவும் ஒரு நாள் மீண்டும் தாத்தா பட்டணம் போனாரா, தாத்தா பட்டணம் போனாரா, திரும்பவும் புதிதாய் அழகிய குடையொன்றை வாங்கிக் கொண்டாரா,
தாத்தா பட்டணம் போனாரா, திரும்பவும் புதிதாய் அழகிய குடை ஒன்று வாங்கி கொண்டாரா, தாத்தா வாங்கி கொண்டாரா. திரும்பவும் அந்த மரத்தடிக்கு தாத்தா வந்தாரா, அந்த தாத்தா வந்தாரா. வந்த தாத்தா ஓய் ஓய்வெடுத்தாராம், தாத்தா ஓய்வெடுத்தாரா.
போன முறையும் இந்த இடத்துலதான் என்ற குடைய துளைச்சனா. இந்த முறை இந்த குடைய பத்திரமா ஊருக்கு கொண்டு போக போனோம். அதோட அந்த குடைய எடுத்தது யாரென்றதையும் கண்டுபிடிக்க போனோம். அதுக்கு என்னத்தை ஒரு திட்டம் இருக்குது, பாப்போம் பாப்போம். நீங்களும் எனக்கு உதவி செய்ய வேணும். ஒரு ஆள் வாரீங்களே, ஆ வாங்க,
போங்க போங்க
ஒரு ஆள் ஓடியா, ஆ வாங்க வாங்க வாங்க, அச்சா பிள்ளை வாங்க வாங்க வாங்க.
தம்பி போடா.
ஒரு கை தட்டி விடுங்க. இத கவனமா கவனமா புடிச்சு வச்சிருக்க வேணும், சரியோ?
ஓடி வர எடுத்து ஓடி வர எடுத்து
அச்சா பிள்ளை, நன்றி பிள்ளை. ஆ நன்றி நன்றி.
பிள்ளையார், இன்றைக்கு ரோட்டு பக்கம் என்ன புதினம்? ஒன்றுமில்லை. என்ன ஒரு ஆள் மட்டும் நிக்கிறார்?
தாத்தா வந்த தாத்தா வந்த.
உங்க
தாத்தா வந்து தாத்தா வந்து
திரும்பவும் தாத்தா, திரும்பவும் புது கூட. இந்த முறை நூல் கட்டின கூட.
பிடிபட்ட பெரிய திருடர் கூட்டம் போலதான் கிடக்கும் போல கிடக்குது. நான் தாத்தா தான், ஊது கூட்டாதான். இப்ப என்ன?
இது உங்களுடைய கூட.
பின்ன உம்மோட கூடைய இங்க வேற போன முறை என்ற குல தொலைஞ்ச என்ற குடைய கண்டுபிடிக்கிறதுக்காண்டி இந்த முறை நான் குடையில நூல் கட்டி வச்சு கொண்டு நித்திர மாதிரி நடிச்ச நானே பிள்ளையார். நீ நல்லா பிடிபட்டு போனீர்.
ஓ மேமே.
பிள்ளையார் இப்படி மற்றாக்கள பொருளை கேட்காம எடுக்கலாமோ? இல்ல. ஓ
வடிவா கொடுந்தது, ஆசையா கொடுந்தது, அதுதான் எடுத்தேன். என்ன மன்னிச்சு கொள்ளுங்க.
வடிவோ ஆசையோ தேவையோ மற்றாக்கள பொருளை கேட்டுத்தான் எடுக்க வேணும். என்ன பிள்ளையார்? ஆ கொட்ட ஆரம்பிச்சா. பழைய புது குடை. சப்பாத்து பேக்கு, கண்ணாடி, உதே வேலையா தான் தெரியுறீங்க நீர்.
கண்ணாடி, கண்ணாடி, ஆள்.
நடவும் நடவும். பிள்ளைய குஜங்கர் பாவம் என்ன? இப்ப என்னட்ட ரெண்டு குடை இருக்குது. ஒண்டா வரைக்கும் கொடுப்போமோ?
ஓம்.
கொடுப்போமே. அச்சா பிள்ளைய குரங்கர் தாருமிங்க தாருமிங்க. இந்த இது உமாக்கு வச்சுக்கொள்ளு. நீர் பிள்ளை செய்தாலும் மன்னிப்பு கேட்டனே. அச்சா பிள்ளை, இந்த இந்த வச்சுக்கொள்ளு, இது உமா. இந்த சரி சரி, நான் ஊருக்கு போய் என்ற புது குடையை எல்லாருக்கும் காட்ட வேணும். நான் போட்டு வரேன் என்ன?
தாத்தா, இது எனக்கு கூட உண்மையா?
ஓ உமாக்கு தான். ஓ
நன்றி தாத்தா, நன்றி.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஐயா தாத்தா, ஐயா கூட.
திரும்பவும் ஒரு நாள் மீண்டும் தாத்தா பட்டணம் போனாராம், தாத்தா பட்டணம் போனாராம். திரும்பவும் புதிதாய் அழகிய குடை ஒன்று வாங்கி கொண்டாராம், தாத்தா வாங்கி கொண்டாராம். திரும்பவும் அந்த மரத்தடிக்கு தாத்தா வந்தாராம், அந்த தாத்தா வந்தாராம். வந்த தாத்தா களைப்பு வர ஓய்வெடுத்தாராம், தாத்தா ஓய்வெடுத்தாராம். லா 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 லா.